சனி கவசத்தை பத்தி பார்க்கலாமாங்க. சனி பகவானுக்குரிய மிக சக்தி வாய்ந்த கவசங்க இது. இந்த சனி கவசத்தை நம்ம டெய்லியும் சொல்றதுனாலையும் கேட்கறதுனாலையும் சனி பகவானோட தாக்கத்துல இருந்து முற்றிலும் தப்பிச்சுக்கலாங்க. நான் இதை ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுனால எனக்கு மனப்பாடமா தெரியுதுங்க. இந்த வேர்டிங்ஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து பயன்பெறலாங்க. பார்க்கலாமா? கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே, உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன், ஆதரித்தெம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவழகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்ததும் எட்டினில் இடம் பிடித்ததும் கோளாறு நான்கில் தந்ததும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞானத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நம்மை காக்க எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற வழிகள் காட்ட எண்ணியில் குளிக்கும் நல்ல ஈசனே, புண்ணியம் எனக்கு தந்து புகழ்கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய், காகத்தில் ஏறி நின்றாய், இரும்பினை உலோகமாக்கி எல்தனில் பிரியம் வைத்தாய், அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய், பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனியென்னும் கிழமை கொண்டாய், சங்கடங்கள் விலக வைப்பாய், அணிதிகழ் அனுஷம் பூஷம் ஆண்டதோர் உத்தரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும் எழில் நீலா மனைவியாவாள். பணியாக உனக்கு ஆண்டு பத்தொன்பதென்று சொல்வர், குழிகளை மகனாய் பெற்றாய், குறைகளை அகல வைப்பாய், எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார், வழிபார்த்து பிடித்துக் கொள்வாய், விநாயகர் அனுமான் தன்னை தொழுதாலே விலகிச் செல்வாய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னரே சனியே, உன்னை மனதார போற்றுகின்றேன், உன்னையே சரணடைந்தேன், உயர்வெல்லாம் எமக்கு தந்து மன்னர் போல் வாழ்வதற்கு மணியான வழிவகுப்பாய். மந்தனாம் காரிநீலா மணியான மகரவாசா, தந்ததோர் கவசம் கேட்டு சனியென்னும் எங்கள் ஈசா வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு, எந்த நாள் வந்த போதும் இனி நாளாக மாற்று.